திருவிழா.
நண்பர்களே, 518வது ஆணி தேரோட்டம் எவ்வளோ ஆச்சரியமான பிரமிப்பான விஷயம் பாருங்கள். நமது நெல்லையப்பர் கோயிலினுடைய இந்த ஆணி தேரோட்டமானது 518வது ஆண்டாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் யாருன்னு பார்க்கலாம். நம்முடைய மாநகர காவல்துறை ஆணையாளர் திரு மூர்த்தி சார் தலைமையில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தங்களுடைய பங்களிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கார்ப்பரேஷன், அதாவது மாநகராட்சியும் கூட பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. அதாவது அடிப்படை வசதிகள், பாத்ரூம்ல இருந்து தண்ணீர்ல இருந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அத்தனையும் மிகச்சிறப்பாக நம்முடைய மாநகராட்சி நிர்வாகம், ஒட்டுமொத்த அரசும், அதாவது மாவட்ட நிர்வாகமும் செய்திருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஏன்னா இந்த திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவில் ஒன்று நம்மளுடைய ஆணித்தேரோட்டம். இந்த ஆணித்தேரோட்ட நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா சாதி மத அத்தனையும் கடந்து அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து இது நம்ம ஊருடைய விழா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கூடுறதுனால இவ்வளோ பெரிய கூட்டத்தை சமாளிக்கிறதுக்கு நம்முடைய ஏற்பாடுகள் மிக முக்கியமான காரணம். அந்த வகையில் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் இந்த ஆண்டு மிக சிறப்பாகவே நிறைய அழகாக அடிப்படை வசதிகளை செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து நம்ம தேரோட்ட நிகழ்ச்சியில் பக்தர்களுடைய அனுபவங்களையும் தேரோட்ட நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து நம்முடைய நெல்லை மா டிவியில் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சியில் உங்களுடன் நான் உங்கள் நிதிஷ் முருகன். நண்பர்களே, இந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் நாம் வழக்கமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருத்தேர் எவ்வளவு அழகாக அசைஞ்சு ஆடி வருதோ அதற்கு மேலும் அழகு சேர்க்கிற மாதிரி இந்த வாத்திய குழுவினர் ஒவ்வொரு ஆண்டுமே ரொம்ப சிறப்பாக தேருக்கு முன்னாடி வாசிச்சுட்டு வருவாங்க. அந்த வாத்தியத்தை பற்றி அந்த குழுவினரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, இந்த வாத்தியம் வந்து பழமையான வாத்தியம் அப்படிங்கிறது பார்க்கும்போதே தெரியுது. இது மக்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த வாத்தியத்தினுடைய பேர் என்ன சொல்லலாமா?
அதாவது இது சிவபெருமானுக்கு மிக மிக பிடிச்ச வாத்தியம். இது பேர் கைலாய வாத்தியம். கைலாயத்தில் வந்து சிவபெருமான் வந்து தாண்டவம் ஆடும் போது இந்த வாத்தியத்தில் தான் வாசிப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு, மாட்டோட அந்த தோல், இந்த மாதிரி எல்லாமே இயற்கையான முறையில் உள்ள ஒரு வாத்தியம். சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்த வாத்தியம்.
இந்த வாத்தியத்தின் பேர் கைலாய வாத்தியமா. நமக்கு தெரியும் சிவபெருமானுடைய இருப்பிடம் என்னன்னு கேட்டீங்கன்னா கைலாயம். அங்கே நம்ம சிவபெருமானுடைய தாண்டவம் பார்த்துருப்போம் இல்லையா? அழகான தாண்டவம் ஆடும்போது அவருக்கு பிடித்த வாத்தியமான இந்த வாத்திய கருவிகள் இசைக்கும் பொழுது தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடுறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த டீம் நிறைய பேர் இருக்கீங்க, இவங்க எல்லாரும் எங்கேருந்து வர்றீங்க?
ஐயா, நாங்கள் செய்துங்கநல்லூர்லேருந்து வரோம். வருஷந்தோறும் இந்த திருவிழாவில் வந்து நாங்கள் கண்டுக்கிட்டோம். இந்த தேர் திருவிழாவில் வர்றது எங்களுக்கு பெருமை. சிவபெருமான் முன்னாடி இந்த வாத்தியம் வாசிக்கிறது எங்களுக்கு வந்து அவர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம்.
இந்த வாத்திய கருவி வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசம்லாம் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் இருக்காங்க. இவங்களுக்குலாம் இது எப்படி குறிப்பிட்ட பயிற்சி எதுவும் இருக்கா? வகுப்பு மாதிரி எதுவும் நடத்துறீங்களா?
பயிற்சி உண்டு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் எங்கள் ஊரில் எங்கள் உள்ள சிவாலயத்தில் வச்சு பயிற்சி கொடுக்கும். யார் வேணாலும் வந்து அந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். வயசு வித்தியாசம் கிடையாது, ஆண் பெண்ணுங்கிற வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் கலந்துக்கிடலாம்.
இந்த கருவியில் வாசிக்கிறதுக்கோ கலந்துக்கிறதுக்கோ நீங்கள் பயிற்சி கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு எதுவும் கட்டணம் அந்த மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா?
இல்லை, முழுவதும் முழுவதும் இலவசம்தான், இலவசம்தான். வாத்தியமும் நாங்களே கொடுத்துருவோம். அவங்க அந்த பயிற்சி முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு வாத்தியமும் நாங்களே கொடுத்து விடுவோம். நாங்கள் ஒவ்வொரு குழுவாக இந்த கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் கலந்துடுவோம். எப்போவுமே சிவாலயங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் போவோம், மற்ற ஆலயங்களுக்கு போகிறது கிடையாது. சிவாலயங்களுக்கு போகும்போது அவங்களும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், எல்லாமே ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறோம்.
ரைட், ரொம்ப சிறப்பு. அதாவது சுவாமிக்கு தொண்டு செய்யும் தொண்டர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறது தான் அடிப்படை. அந்த அடிப்படையில் தான் ஐயா சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய வாத்தியக்கருவிகள் இசைக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் அனைவருக்குமே இந்த பயிற்சி வந்து இலவசமாக முழுவதுமே அப்படிங்கிறதா. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்கள் வந்து வாசிக்கிறதும் கூட எந்தவித கட்டணமும் கிடையாது. அப்போது இது முழுக்க முழுக்க சிவனடியார்களாக சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சிவ தொண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அது போக தேவாரங்களும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஓதுவா மூர்த்தி வச்சு தேவாரமும் பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
இசைக்கருவிகள் மட்டும் இல்லாமல் இசை பயிற்சியும் அப்படிதானே, தேவார பாடல் பயிற்சியும் கூட கொடுக்குறாங்களாம். இது மாதிரி நிறைய குழுவினர் இங்கே இருக்காங்க. அத்தனை பேரினுடைய இந்த பங்களிப்பு இந்த தேர் திருவிழாவினுடைய இன்னும் மெருகூட்டுறதுக்கு காரணமாக அமையுது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பார்க்கலாம் நண்பர்களே, இந்த ஆணி தேரோட்ட நிகழ்ச்சியில் எவ்வளவு மகிழ்ச்சி நமக்கு இருக்குது அப்படிங்கிறத இங்கே உள்ள மக்கள் அவங்களோட புன்முறுவலோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கிறத பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் இப்போ நம்ம மக்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் பாருங்களேன். பிரதர், இப்போ ஆணி தேரோட்டம் நிகழ்ச்சியில் முக்கியமான பகுதியான 10 நாள் நிகழ்ச்சியில் முக்கியமான பகுதியான தேரோட்டத்தில் நிற்கிறோம். இந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து கலந்துட்டு இருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறத முதல்ல அறிமுகப்படுத்திக்கலாமே.
வணக்கம், என்னுடைய பேர் அறமலர்த்தநாதன். பக்கத்தில் இருக்க கிருஷ்ணாபுரம் பகுதியிலேருந்து நான் வரேன். முதல்ல நம்மளுடைய Maa TV நேயர்களுக்கு நம்மளுடைய தேரோட்ட திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நேரலை பண்ணக்கூடிய இந்த Maa TVக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அதாவது நம்மளுடைய நெல்லையப்பர் கோயிலில் 12 மாதமே திருவிழா நடக்கும். அதில் முக்கியமாக இந்த ஆணி பெருந்திருவிழா சொல்லுவோம். அதில் முக்கிய சிகர நிகழ்ச்சியான இன்றைக்கி தேரோட்டம். நம்ம நெல்லை மக்கள் எல்லாரும் சேர்ந்து மக்கள் சக்தியோடு அந்த தேர் திருவிழா காண நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எந்த ஒரு ஊரில் இல்லாத மித்த ஊரெல்லாம் வந்து எந்திரத்தை வச்சு எழுப்பாங்க. இது மனித சக்தியால் இருக்கக்கூடிய இந்த தேரோட்ட நிகழ்வு நாங்கள்லாம் குடும்பத்தோடு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக நடக்கும். Maa TVக்கு எங்களுடைய மனதார பாராட்டுகள். நன்றி.
பேர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு மொத்தத்தையும் சொல்லி முடிச்சிங்கன்னா அடுத்து நான் என்ன கேள்வி கேட்கறது? ரைட், அடுத்து முதல்ல எல்லாருடைய பேரையும் கேட்டு அறிமுகப்படுத்திக்கலாம். சார், உங்கள் பேர்?
பரமசிவன்.
எங்கேருந்து வர்றீங்க?
திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி. ஐயா, உங்கள் பேர் எங்கேருந்து வர்றீங்க?
என் பேர் நாராயணன், களக்காட்டிலேருந்து வரேங்கய்யா.
உங்கள் பேர்?
என் பேர் நாராயணன், களக்காட்டிலேருந்து வரேங்கய்யா.
வெங்கடேஷ், திருநெல்வேலி. சமாதானம்.
உங்கள் பேர்?
பார்வதி, கிருஷ்ணாபுரம்.
என்னுடைய பேர் மாரியப்பன், வண்ணார்பேட்டிலேருந்து வரேன்.
முத்துலட்சுமி.
என் பேர் செல்லம்மாள், டவுன் தான், திருநெல்வேலி.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் கே சூரி, டவுன்லேருந்து வரேன்.
உங்கள் பேர் என்ன?
சுகன்.
மோகன்.
இப்போ அந்த மக்களுடைய உற்சாகத்தை தெரியும். இப்போ அதிகாலை வேளையிலேயே தேர் இழுக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுது. இவ்வளவு நேரத்துக்கு ரொம்ப அட்வான்ஸாக கிளம்பி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப மகிழ்ச்சியை ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. சார், எனக்கு தெரிஞ்சுக்கலாம், இந்த தேரோட்டத்துக்கு நீங்கள் எத்தனை வருஷமாக வரீங்க?
சுமார் ஒரு 35 வருஷமாக வரேன்.
35 வருஷமா வர்றீங்களா? அப்போ குழந்தையிலேருந்தே வர்றீங்க?
கண்டிப்பாக குழந்தையிலேருந்து தான் வரேன்.
சொல்லுங்க, அப்பா அம்மா தூக்கிட்டு இருந்தே வந்துட்டு இருக்கேன்னா முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Right, okay. அப்போ உங்களுக்கு எந்த ஊர்? நீங்கள் திருமணமாகி இங்கே வந்தீங்களா? நீங்கள் எத்தனை வருஷமா இந்த தேர் திருவிழா கலந்துக்கிறீங்க?
எனக்கு ஊர் தூத்துக்குடி. நான் ஒரு 12 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் தேர்.
தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ரைட். இந்த தேரோட்டத்தில் கலந்துக்கும் போது உங்களுக்கு இந்த எந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாமா?
சுற்றி சூழ்நிலை தான், இதோட என்விரான்மெண்ட்டு எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
ஏற்பாடு, அமைப்பு,
ஏற்பாடு, அரேஞ்ச்மெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பாதுகாப்பும் நல்ல முறையில் செய்கிறாங்க.
ரைட், சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் கலந்துக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வருடந்தோறும் நடக்குது, 518வது ஆண்டாக நடக்குது. ஆனாலும் கூட சுவாமி நெல்லையப்பர் அருளால் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக எந்தவித இடையூறும் இல்லாமல் அழகாக நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறதுக்கு முழு காரணம் என்னன்னா, சுவாமியினுடைய அருள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த அருளினுடைய தொடர்ச்சியாக இங்கே நம்முடைய மாவட்ட நிர்வாகம் செய்யக்கூடிய காவல்துறையாக இருக்கட்டும், மாநகராட்சியாக இருக்கட்டும், நிர்வாகம் செய்யக்கூடிய முழு பங்களிப்பும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஆணி தேரோட்டம், ஆணி தேரோடுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலனாலும் கூட தெரிஞ்சுக்குவோம். தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய தேர் திருவாரூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதற்கு அடுத்த மூன்றாவது பெரிய தேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சுவாமி நெல்லையப்பர் தேர் தான். இந்த நெல்லையப்பர் தேர் சுமார் 450 டன் எடை கொண்டது. இவ்வளவு எடை கொண்ட இந்த தேரில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற இரண்டு தேர்களும் இயந்திரங்களின் உதவியோடு இயக்கப்படுகிறது. இந்த தேர் மட்டும்தான், அதாவது நம்முடைய சுவாமி நெல்லையப்பர் தேர் மட்டும்தான் இயந்திரங்களின் உதவி இல்லாமல் முழுக்க முழுக்க மனித சக்தியால் இழுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தேர், பெருமைக்குரியது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், தேருக்கு முன்னாடி நிற்கிறோம். இந்த தேருக்கு 4 வடங்கள் உண்டு. அதில் 3 வந்து ஆண்களாலும் ஒரு வடம் பெண்களாலும். அதாவது நமக்கு தெரியும், நம்ம தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமியினுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா ஆணும் பெண்ணும் சரிநிகர் அப்படிங்கிறத அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறதுல சுவாமியே காமிச்சிருப்பார். சிவபெருமானே கூட பாதி ஆணும் பாதி பெண்ணும் அப்படிங்கிற மாதிரி சம உரிமை பெண்களுக்கு அப்படிங்கிறத முதலில் கொடுத்த கடவுள் சிவபெருமான். அதை இங்கே கூட நீங்கள் பார்க்கலாம். நம்ம தேரோட்டத்தில் ஆண்கள் எப்படி வடம் பிடிச்சு இழுக்கிறாங்களோ அதற்கு நிகராக பெண்களும், சக்தியின் வடிவான பெண்களும் கூட வடம் பிடிச்சு இழுக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இது நம்முடைய நெல்லையப்பர் தேரோட்டத்தினுடைய மிகச் சிறந்த விஷயங்களில் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டுமே இப்படி தான் நடக்கும். பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கு சமமாக நின்று தேரை வடம் பிடித்து இழுத்து ஆணும் பெண்ணும் சரி நிகராக மற்றவர்கள் சொல்வதை காட்டிலும் செயலில் காட்டக்கூடிய ஒரு ஊராக நம்ம திருநெல்வேலி இருக்குது. அது நம்ம தேராக நம்ம நெல்லையப்பர் தேர் இருக்குது. தொடர்ந்து நம்ம பக்தர்களை சந்தித்து அனுபவங்களை கேட்கலாம். பிரதர், இப்போ இந்த தேரோட்டத்துக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். இது டோட்டலாக ஒரே ஃபேமிலி மாதிரி இருக்கீங்க. ஸோ ஓகே, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
பேர் சுந்தர், பேட்டையிலேருந்து வரேன்.
பேட்டையா? Right, okay. நீங்கம்மா?
சுபத்ரா.
சுபத்ரா, ஓகே. உங்களை பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்தை அப்படிங்கும்போது இவருக்கு பேட்டையாக இருந்தால் உங்களுக்கு இந்த ஊரா வெளியூர்?
இல்லை, எனக்கு நாகர்கோவில்.
நாகர்கோயில். முதல்ல பேர்லாம் கேட்டதில்ல. ஐயா உங்கள் பேர்?
ஆறுமுகம்.
பாப்பா பேர்?
சம்ரிதா.
உங்கள் பேர்?
தமிழ்ச்செல்வி.
ராம் சூர்யா.
இப்போ நீங்கள் உங்களுக்கு திருமணமாகி எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு?
2 இயர்ஸ் ஆச்சு.
2 years. Okay, உங்களுக்கு நாகர்கோவில் அப்படிதானே? இந்த தேரோட்டத்துக்கு போன வருஷம் வந்தீங்களா? இதான்
இல்ல இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம். அதாவது திருமணம் முடிஞ்ச முதல் ஆண்டு வந்து தேரோட்டத்தில் கலந்துக்கிட கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ தான் முதல்ல வந்திருக்கீங்க. Right, okay. இந்த தேரோட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க இன்னைக்கு, இனிமேல் தான் முழுசாக பார்க்க போகிறீங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் இதே மாதிரி ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்னால் என்ன கோயில் இருக்குது, என்ன மாதிரி விசேஷம் உங்கள் ஊரில் சிறப்பு?
எங்க ஊர்ல அங்க சுசீந்திரம் கோயில்ல இந்த மாதிரி தேரோட்டம் இருக்கும். அப்புறம் நாகராஜ கோயில்லையும் இந்த மாதிரி தேரோட்டம் இருக்கும்.
சுசீந்திரம் வந்து ஸ்தானுமலையான்
மலையான் சுவாமி.
சுவாமி கோயில்.
ஆ, நாகராஜா கோயில்.
நாகர்கோயில் வந்து நாகராஜா கோயில். ரெண்டுலையுமே தேரோட்டம் இருக்கும்.
ஆ, ரெண்டுலயுமே தேரோட்டம் இருக்கும்.
அந்த தேரோட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ, பார்த்தேன்.
இப்போ இந்த கூட்டத்தை பார்க்குறீங்க, ரெண்டுக்குமான வித்தியாசம் சொல்ல போனால் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இங்க கொஞ்சம் ரொம்ப கிராண்டா இருக்கு. தேர் ரொம்ப பெருசா இருக்கனால அதுக்கு கிராண்டா இருக்கு.
ரைட். ஐயா நீங்கள்
நாகர்கோவில், நாகர்கோவிலேருந்து வந்திருக்கோம்.
நாகர்கோயில், உங்கள் ஃபேமிலி.
இது என்னோட ஃபேமிலி.
ஓகே, நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க. அந்த தேரோட்டத்துக்கும் இந்த தேரோட்டத்துக்கும் உள்ள வித்தியாசம்?
பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ணன் தான் நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்கே எந்த கோயிலும் பண்ண முடியாது.
ரைட்டு. அதாவது அவங்க சொன்ன ரெண்டு விஷயம் என்னென்னா, எங்கள் ஊரில் நடக்கிறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது, பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொன்னது, அப்புறம் தேர் பெருசுன்னு சொன்னது. தேரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய தேர் இது. அதுலேயும் சொல்ல போனால் திருவாரூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கு அடுத்து பார்க்க போனால் மூன்றாவது பெரிய தேர், சுமார் 450 டன் எடை கொண்டது. அதுலேயும் சிறப்பு என்னன்னா முழுக்க முழுக்க மனித சக்தியால், இயந்திர சக்திகள் உதவியின்றி இழுக்கக்கூடிய மிகப்பெரிய தேர். இதுக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருக்கீங்க. ரைட், மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள்.